சான்றோர் குலத்தின் வழிகாட்டுதலின் பெயரில் இன்று நடைபெறுகின்ற சிம்மப்பேரவையினுடைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்து தலைமை பொறுப்பு ஏற்று புதிய நிர்வாகியாக பொறுப்பேற்க இருக்கும், அதாவது மாநில தலைமை நிலைய செயலாளராக பொறுப்பேற்க இருக்கும் தாமோதரன் அவர்களே, அதே போன்று இந்த கூட்டத்திற்கு வரவேற்புரையாற்றி நம்மளுக்கெல்லாம் மெருகு ஏற்றி சமுதாய பணியை முன்னெடுத்து செல்வதற்கு நானும் என்றும் ஒரு அடையாளமாக இருப்பேன் என்று ஒரு போர் கருவியாக இருக்கக்கூடிய பேரவைக்கு மாநில அமைப்பாளர் சசிகுமார் அவர்களே, அதே போன்று மாநிலத்திலே இருந்து வருகை தந்து எந்த ஒரு அமைப்புமே ஒரு மகளிர் இருந்தால் மட்டுமே அந்த அமைப்பு வானளாவிய அளவிற்கு அந்த சிறப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. சில அமைப்புகள் இருக்காங்க, மகளிர்னு போட்டு வச்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க போவாங்க அப்படி இருப்பாங்க. நம்ம இது அந்த பேரவைக்கு ஒரு முகாந்திரமாக, அதாவது முதல் முதல்ல ஒரு மகளிருங்கிற ஒரு அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு மாநில தலைவியாக சிம்ம பேரவையில் இருக்காங்கன்னு சொல்லும் போதே அந்த பேரவைக்கு ஒரு பெரிய முதுகெலும்புன்னு தான் நான் சொல்லணும். அவங்க சில என்ன விவரங்கள் சொல்கிறாங்க, சில பகிர்ந்துக்கிடக்கூடிய காலகட்டங்கள் இருந்தால் கூட என்னை பொறுத்தவரை நான் ஒரு மூத்த சகோதரி மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய கருத்தாற்றல் அவ்வளோ அழகாக இருக்குது. அது மாதிரி ஒரு வீரமான ஒரு வீராங்கனைங்கிறது நம்ம சமூகத்துக்கு போகணும். அதுக்கு உங்களை நான் முன்மாதிரியாக நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். மகளிரின் தலைவி தங்கலட்சுமி அவர்களே, அதே போன்று நம்ம சமுதாயத்திற்கு அதாவது ஒரு போர்ப்படை தளபதின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு காலகட்டத்திலே ஏதாவது ஒரு சிம்மப்பேரவைக்கு ஒரு அடித்தளம், ஒரு களமாடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த களமாடுறது ரவிஷ்டன் சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாக நம்ம நினைக்கலாம் அவர் இன்னைக்கு வெளில போகிற சட்டை போட்டு சாதாரணமாக அவர் பின்னாடி 100 பேர்னாலும் போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு ஆற்றலோடு இருக்கிறாங்க. அந்த இதுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தொண்டரணி அமைப்பாளர் ரவிஷ்டன் அவர்களே, அதே போன்று புதியதாக மாநில இளைஞரணி துணை செயலாளர் பொறுப்பேற்க இருக்கும், அதாவது நான் இப்போ சமீபத்தில் செப்டம்பர் 26 வெங்கடேஷ் பண்ணையாருடைய வீர வழிபாட்டில் தம்பியை சந்தித்தேன். அதாவது இதுக்கு முன்னாடி எவ்வளவு ஆற்றலோடு அவர் இருந்தாரோ அதே ஆற்றல் குறையாமல் இருக்கார். அவர் என்ன பொறுப்புங்கிறத கூட நம்ம அறிவிக்கலை. ஆனால் பொறுப்பில் அறிவிக்காமலே ஏற்கனவே சிம்ம பேரவையில் உணர்வோட இருக்கிற ஒரு சமுதாய பணியை இன்னைக்கு செய்துட்டு இருக்கிற தம்பி புதிய பொறுப்பாக ஏற்கக்கூடிய மாநில இளைஞரணி துணை செயலாளர் தம்பி ராகவன் அவர்களே, அதே போன்று புதிய பொறுப்பாக ஏற்க இருக்கக்கூடிய, அதாவது சமுதாயம்னா ஒரு துடிப்பு இருக்கணும்பாங்க, அந்த ஆற்றல் அதை நான் பார்த்து அண்ணன் ராமச்சந்திரனை பார்க்குறேன்.
எந்த இடத்துலையும் உடைச்சி பேசுகிற ஆள், எதுலேயும் மனசில் ஒன்று வெளியில் ஒன்றுன்னு பேச மாட்டார். அந்த மாதிரி ஒரு சமீப காலமாக அண்ணன் எனக்கு ஒரு பழக்கம் ஏற்பட்டாலும் ஒரு தொழில் நிலையிலையும் சரி, சமூக ரீதியும் சரி, நம்ம சமுதாயம் முன்னே நிற்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆற்றலாக இருக்கக்கூடிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே மாநில துணைச் செயலாளர் பொறுப்பு ஏற்றிருக்கிறாங்க. அதே போன்று எந்த இடத்துலையும் நாங்கள் ஒரு சமுதாய பணின்னு இருக்குன்னா அது வாரணவாசி முத்தண்ணன் இல்லாமல் இருக்காது. அவங்க காஞ்சி மாவட்ட செயலாளர் தான். செயலாளராக இருந்தாலும் மாநிலத்திலேயும் ஒரு சில பொறுப்புகளை அவங்க எடுத்து பண்ணக்கூடிய ஒரு பேராற்றல் உள்ளவங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுங்கிறது மிகப்பெரிய களம். அந்த களத்தில் வந்து நம்ம பேரவையினுடைய ஒரு அடித்தளம்னு சொல்லலாம். சிம்மப்பேரவை ஆரம்ப காலத்தில் இருந்தே அவங்கெல்லாம் இருக்கக்கூடிய எங்களெல்லாம் வழி நடத்துறதுக்கு ஒரு முழுமை பெறக்கூடிய நிலையில் பெற்றிருக்கக்கூடிய முத்து வாரணவாசி முத்து அவர்களே. அதே போன்று என்றும் நம்மளுக்கு உணர்வுபூர்வமாக தமிழகம் முழுக்கம் சமுதாய பணியை நாம் முடுக்கி விடணும்னு சொல்லி நம்மளுக்காக என்றும் ஒரு ஆற்றலோட பேரொளியாக முழங்கி கொண்டிருக்கின்ற நெல்லை சரவணன். அதாவது பொறுப்பில் இல்லைனாலும் அவர் சிம்மப்பேரவை, பொறுப்பில் இல்லைனாலும் அவர் சிம்மப்பேரவை. நான் கேட்டேன், மாநிலத்தில் ஏதோ ஒரு பொறுப்பு இல்லைன்னா நான் என்ன சிம்மப்பேரவை தான், அதில் எந்த மாற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு அடையாளப்படுத்துகிற அளவுக்கு தென் மாவட்டத்தில் ஒரு மாநில தொகுதி பொறுப்பாளர்
தொண்டர் படை கொடுங்க அவருக்கு.
தொகுதியில் இருக்கார். இப்போ தென் மாவட்ட தொகுதியில் இருக்கார் அவர், அவ்வளோதான்.
தொண்டர் படை தலைவர் கொடுங்க. நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம்.
மற்ற பொறுப்பு அறிவிக்கலை.
சரி,
ஆனால் இப்படி அறிவிக்காமல் சரவணன் மாதிரி, ராகவன் மாதிரி, இப்படி நிறையா ராமச்சந்திரன் மாதிரி இப்படி எண்ணற்ற பேர் இருக்கிறாங்க. பொதுச் செயலாளர் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி எண்ணற்ற பேர். அடுத்து நம்ம ஒரு பொதுக்குழு, ஒரு சிம்மப்பேரவை பொதுக்குழுன்னு அறிவித்தோம்னா ஈசல் மாதிரி வந்துடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வருவாங்க. கண்டிப்பா
ஏன்னா நம்ம சமூக பணி அப்படி. ஏன்னா எல்லாம் இருக்கக்கூடியவங்க ஆட்கள் அப்படி. ஒரு ஃபோன் பண்ணி பேசுனா எப்படியும் வரக்கூடிய நிலையில எல்லாரும் இருப்பாங்க. இன்னைக்கு அந்த ஆற்றல் பெற்றிருக்கோம். அது இல்லாமல் இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி, இன்னைக்கு அஞ்ஞான வளர்ச்சியில இருந்தா கூட அது அன்னைக்கு அடிப்படை தேவை.
கண்டிப்பா.
ஆனால் இன்னைக்கு எல்லாம் விஞ்ஞான வளர்ச்சிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு எல்லாம் சமூக நிலையில இன்னைக்கு எல்லாரும் பார்க்கக்கூடிய கட்டத்தில் இருக்கோம். அன்னைக்கே விஞ்ஞான வளர்ச்சி நம்மளுக்கு பெருசாக ஒத்துழைக்கலை. ஆனால் அன்னைக்கே களமாடணும், சமுதாய களமாடினதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒவ்வொரு வேலைகள் நடந்திருக்கு.
கண்டிப்பா.
அதெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய அளவில் நம்ம அதே மாதிரி சமூக வலைதளம் தான் இன்னைக்கு ஒரு சமுதாயத்தில் ஒரு எல்லாரும் இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த சமுதாய வலைதள நம்ம சிம்மப்பேரவையினுடைய மாநில சமுதாய வலைதளியில் சகோதரர் விஜயகுமார் அவர் சாதாரணமாக சொல்லக்கூடாதுல்ல, எங்களுடைய பணியில் ரொம்ப நேர்மையானவர்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. நல்ல பிரியமான பையன் தம்பி, நல்ல மனுஷன்.
அதே மாதிரி எனக்கு ஒரு வலதுகரமாகவும் இருந்து இன்னைக்கு நேர்மையான ஒரு நிலையில பார்க்கக்கூடிய ஒரு நிலையில வந்திருக்கார்.
ஆமாம்,
நான் இன்னைக்கு செயல்பாடு சிறப்பாக பண்ணுறேன்னா தம்பியும் கூட இருக்காருங்கிறதுல நான் முழுமைப்படுறேன்.
கண்டிப்பா.
அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவருடைய தம்பி வந்து குமரி ராபின் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாட்ஸ்அப்பில் இருப்பார்.
ஆ
குமரி ராபின் அவர் அங்கே ரொம்ப வேகமாக இருக்கார். நம்ம பேரவையினுடைய செயல்பாட்டில் ஒரு 500 உறுப்பினர் கார்டு அனுப்புங்க, நாங்கள் எல்லாமே வேகமாக எல்லாம் உணர்வோடு இருக்கிறோம், எந்த இதில் இருந்தாலும் நம்ம சமுதாயங்கிறதுல சிம்மப்பேரவை தான் அப்படிங்கிறத ஒரு 500 கார்டு அனுப்புங்கன்னு அதான் தம்பி வந்திருக்காரு, இன்னைக்கு அனுப்ப போகிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா
அனுப்புகிற 500 உறுப்பினர் கார்டு சாதாரண இல்லை. இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் களத்தில் கூட இந்த வாய்ப்பு பெறலை, ஆனால் பேரவையில் இருக்கு.
முடியாது. கண்டிப்பா கண்டிப்பா
இத்தனைக்கும் ஆமாம், இது வந்து சாதாரண இல்லை, இது கன்னியாகுமரிக்கு மட்டும்.
இமாலய சாதனை விஜயகுமார் அவர்களே, இமாலய
இன்னும் ஒவ்வொரு பணியை முடுக்கி விட விட இத்தனைக்கும் நம்ம இன்னும் வெளியில போகல. இப்போ வந்து ஏற்கனவே களமாடனுடைய வேலை இவ்வளோ வேலை செய்யுது, இன்னும் களமாடணும்னா மிகப்பெரிய அளவில் பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி மிகப்பெரிய அளவில் சமுதாயத்தில் நம்ம ஒரு ஆள் தான் சமுதாயங்கிற அடையாளம் இருக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
கண்டிப்பா எங்கே பேரும் எங்கே பேரும்.
அதே மாதிரி எனக்கு முன்னாடி பேசிய பொதுச் செயலாளர் வந்து நீங்கள் சாதாரணமாக நினைக்கலாம். இந்த அமைப்பை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழி மாதிரி, அதை கண்ணில் தூசி விழாமல் அந்த விழி எப்படி காக்கும், சகோதரர் சசி சொன்ன மாதிரி அந்த விழி மாதிரி நம்ம பாதிப்பு எதுவும் வந்துடக்கூடாது, அந்த உணர்வு எந்த இதுவும் பாதிச்சிடக்கூடாது. அதுக்காக முழுக்க தமிழகம் முழுக்கும் அந்த நிர்வாகிகளில் கட்டமைச்சு கொண்டு வர்றது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அந்த மிகப்பெரிய ஒரு பணி. இத்தனைக்கும் தொழிலில் எவ்வளோ அவங்க பொறுப்பு இருந்தாலும் நம்ம பேரவை சார்பாக யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க முடியலனாலும் நேரில் போயிடுற ஒரு நிலையில் இருக்காங்க. இன்றைக்கி அந்த தொழிலில் இருந்தால் கூட அவங்க நேரில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஏதோ ஒரு வாய்ப்பில் போய் அவங்க சந்திச்சிருவாங்க. அப்படி இருக்க போய் தான் இன்றைக்கி சிம்மப்பேரவை நிர்வாகிகள் கூட்டம்லாம் இன்றைக்கி நடக்குது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு முழுமை பெறலைன்னா இன்றைக்கெல்லாம் அந்த அளவுக்கு நடக்குமாங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு நிர்வாகிகள் கட்டமைப்பு சகோதரி சொன்ன மாதிரி நம்ம தொடர்ச்சியாக நாம் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிலை அவங்க மனசில் இருந்துன்னா நம்ம அதை புரிய வைக்கணும்ல, உணர வைக்கணுங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன். ஆனால் அதை நம்ம நடத்தலைங்கிறது ஒரு பெரிய குறை தான், நம்ம இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இப்போ சொன்ன மாதிரி எப்போ நடத்தினாலும் நம்ம கூப்பிட்டா இன்னைக்கு நம்ம குடும்ப உறுப்பினர் மாதிரி இன்னைக்கு ஒரு 15 பேர் 20 பேர், சாதாரண ஒரு 10 பேருங்கிறது இது வந்து நம்ம இதில் யாருமே பொறுப்பில் இல்லாதவங்க கிடையாது. ஒன்றும் பொறுப்பில் இருக்கிறவங்க, பொறுப்பு ஏற்க வர்றவங்க. இதுதான் தலைவர், பொதுச் செயலாளர், தலைமை செயலாளர் பொறுப்பு இருக்கிறாங்க, அமைப்பாளர், இப்போ மாநில இணைச் செயலாளர் வரப்போகிறார் செல்வராஜ். இதில் இந்த கட்டத்திலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஐயோ கூட்டம் வராது, நம்ம ஏற்கனவே அறிவிச்சிட்டோம், அவ்வளோ மரியாதை இருக்காது, கூட்டத்தை கேன்சல் பண்ணும்பாங்க. நம்ம பண்ணோமா? அறிவித்தபடி அறிவித்த நேரத்தில் நாம் கரெக்டாக இருக்கிறத வச்சு நம்ம சிறப்பாக நடத்தணும்பாங்கல்ல, இருக்கிறத வச்சு செம்மையாக வாழணுன்ட்டு.
முன்வைத்த காலை பின்னு வைத்தேதாய்.
ஆக இந்த பேரவை ஒன்று நிர்வகிச்சுன்னா அது கடைசி வரையும், முத்தண்ணன் சொன்னாங்க, கடைசி வரையும் பயணிக்கிறது இதுதான். நம்ம இருக்கிறது அந்த சூழ்நிலையில். நான் நேற்று கூட பேசினேன், குளத்தில் இருக்கேன், மாநில இளைஞரணி தம்பி அஜய் இருக்காரு, அதே மாதிரி ராமர் இருக்காரு, தம்பி மாநில துணைச்செயலர், இதெல்லாம் வரக்கூடிய ஆட்கள். அதே மாதிரி மணிமாறன் அவர் வந்து புதுசாக எனக்கு தென் சென்னையில் பொறுப்பு போட்டுருங்கன்ட்டாரு. இப்போ ஆளாளாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ பொதுக்குழு அடுத்து மாவட்ட செயலாளர் தான், பொதுச் செயலாளர் சொல்கிற மாதிரி அடுத்து மாவட்ட செயலாளர் கூட்டம் போட போகிறோம், அடுத்து பொதுக்குழு, இது எல்லாமே நாளைக்கு நம்ம சமூக அமைப்புன்னா சிம்மப்பேரவை தாங்கிற ஒரு நிலையை நம்ம உருவாக்குறதுல சிறிது மாற்றம் இல்லை.
ஆகவே எனக்கு முன்னாடி பேசிய பொதுச் செயலாளர் சொன்ன கருத்து தான் அது. ஒரு நம்மள எல்லாம் ஒரு ஆளை பிறந்ததுக்கு எப்படி ஒரு ஆளுமையோடு இருக்கிறவங்க எப்படி செய்வாங்களோ, எத்தனை அமைப்புகள் இருந்தால் கூட நம்ம சிம்மப்பேரவைங்கிற பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு சமுதாயத்தில் இன்னைக்கு அடுத்த அரசியல் கட்சிக்காரங்களே இன்னைக்கு யோசனை பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. அவங்க வந்துடுவாங்களோ. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
கண்டிப்பா
சகோதரி சொன்ன மாதிரி நம்ம வந்து ஏதோ ஒரு பிரச்சனைன்னா நம்ம அந்த நேரத்துல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம முதல் ஆளாக போய் நிற்போம், போவோம்.
போனேன்
ஆனால் இதே இது சிம்மப்பேரவை தலைவருக்கே ஒரு பிரச்சனை வரும்போது யாரும் வரல.
வரல. இல்ல இல்ல
ஆனால் அதுக்காக நான் ஒதுங்கியும் போகலை,
இல்ல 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 இல்ல.
கை தட்டக்கூடாது.
அது எல்லாத்துக்கும் தெரியும்.
இல்லை இல்லை, வரல அன்னைக்கு யாரும் வரல.
இல்லை இல்லை, நான் ஒன்று சொல்லிடுறேன், நான் நிறைவாக சொல்கிறேன்.
ஆமா, அண்ணன் இதை சொல்றேன், தப்பா சொல்றேன்.
உண்மை உண்மை ஒத்துக்கணும்.
ஆமா
ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வர நேரத்தில் சமுதாயம் எனக்கு வரலை, கூட நிற்கலை. ஆனால் அதையும் கடந்து உறவுகள் நின்னாங்க.
ஆமா.
எனக்கு நம்ம பொதுச் செயலாளர் சொல்ல என்னுடைய மைத்துனர் தான் அவங்க.
இப்போ தட்டுங்க, இப்போ தட்டுங்க.
உறவுகள் அவங்க தான் எல்லாம் நின்னாங்க. என்னுடைய தம்பி, அதே மாதிரி என்னுடைய மைத்துனர் சகலப்பாடி, தம்பி விஜயகுமார், இது எல்லாருமே நம்ம உணர்வு பெற முடியாத ஆட்கள் எல்லாரும் இருந்தாங்க.
மாப்பிள்ளை இருந்தால் மலையேறி போலாம் என்பதற்கு அடையாளம்.
ஆனால் உணர்வு உள்ள ஆட்கள் வர முடியலன்னாலும் பாதிக்கப்பட்ட தாம பாதிக்கப்பட்ட மாதிரி தான் இருந்தாங்க. அதை நம்ம யாரையும் நம்ம குறை சொல்ல விரும்பலை. இப்போ நம்ம சொல்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும் அந்த இடத்துல. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு பாதிப்பான ஒரு காலகட்டம் வரும்போது கூட நான் அதிலிருந்து என்ன பண்ணல, இந்த பேரவையை விட்டு ஒதுங்கலை, இந்த பேரவை நிர்வாகிகளை விட்டு நான் ஒதுங்கி நிற்கலை, சமுதாயத்தை விட்டு நான் விலகி நிற்கலை.
தண்ணி ஒரு கிணறு இருக்கு, காலி ஆயிடுச்சு.
எல்லாத்தையும் நம்ம கடந்து வந்து நம்ம அமைப்பை நம்ம வலுவாக்கணும்.
அவர் எதை தண்ணி தாகமாக இருந்துச்சு.
இன்னும் சொல்ல போனால் எனக்கு பல சூழல்கள்லாம் எனக்கு உருவாச்சுது. நீங்கள் பேரவையை விட்டுட்டு நீங்கள் வாங்க, உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நாங்கள் முடிச்சிடுறோம், எல்லாம் நாங்கள் சரி பண்ணிடுறோம்.
அவ்வளோதான், ஓப்பன்
நான் அது அன்னைக்கு அதை பண்ணியிருந்தா எனக்கு பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை இது வந்திருக்காது. ஆனால் நான் அன்னைக்கே நான் நிலை குலையாமல் இருந்தேன். எதுக்காக? நிலையான ஒரு முடிவோடு இருந்தேன். எந்த இடத்துலையும் பேரவையை நம்ம அடமானம் வச்சிடக்கூடாது. சமுதாய பணியை நம்ம என்றைக்கும் நம்ம விலை போயிடக்கூடாது. சகோதரர் சொன்னார்ல, என்றைக்கும் விலை போகாதாலுன்னா இதை நான் உறுதியாக இருந்ததுனால நான் சொல்கிறேன். உணர்வோடு இருந்து உறுதியாக இருந்ததுனால இன்னைக்கு அந்த கடைசி நிலையிலே நம்ம ஒரு உணர்வோடு இன்னைக்கும் இருக்கேன்னா யாருக்கிட்டையும் பெட்டி வாங்கலை, நம்ம பெட்டி தான் கொடுத்துருக்கோம் சமுதாயத்துக்காக. நம்ம பெட்டி தான் கொடுத்து பெட்டி பெட்டியாக நம்ம தான் கொடுத்துருக்கோம். சசிகுமார் சொன்ன மாதிரி நம்ம தான் சமுதாயத்துக்காக செய்தோம், கணக்கே பார்க்கல. ஆனால் இருந்தாலும் நம்ம அதுக்காக நம்ம குறைச்சி மதிப்பில்லை.
அன்னைக்கு அவங்க சொன்னாங்கல்ல, நம்ம காரில் போகும்போது சொன்னாங்கல்ல.
ஆமாம், எல்லா வகையிலுமே நம்ம சமுதாய பணியை நம்ம முன்னெடுத்து செல்வதற்காக நம்ம விலை கொடுத்துருக்கோங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி எதுக்காக நான் சொல்கிறேன்னா, யாருக்கு ஒரு பிரச்சனைனாலும் நம்ம சிம்மப்பேரவை கட்டாயம் நிற்கும். இன்னைக்கு கூட அண்ணன் தலைமை செயலாளர் பதவி இருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய சொன்னாங்கல்ல, நேற்று கூட 2 பிரச்சனை.
ஒருத்தர் கடையில் ஒரு ஆயில் கடையில் வேலை பார்த்தவர் அங்கேருந்து கடை கல்லாவிலேருந்து காசு எடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவர் கடையில் வேலை பார்த்தவர் கடையை வச்சுட்டார் 2-3 மாதத்துல. பிறகு அதுக்குள்ளேயே வணிகர் சங்கம்லாம் பேரவையெல்லாம் வந்தாங்க, எங்கிட்டையும் சொன்னாங்க. நாமளும் போய் பார்த்தோம், சரி இன்னாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது ஏற்றுக்கணும்னு சொல்லி 1 லட்ச ரூபா ஏதோ செக்கு போட்டு நம்ம ஃபைனல் பண்ணி முடித்தாங்க. இப்படி ஒரு தடவை மதுரை போன ஹோட்டல், அதுவும் வணிகர் சங்க பேரவை சார்பாக சொன்னாங்க. நம்மளும் பேரவை சார்பாக கூப்பிட்டதுனால நம்மளும் போயிருந்து அப்போ நம்மளை பார்க்கும்போது அங்கே ஒரு வேலை முழுமையடையுது. அதுதான் அண்ணன் சொன்னாங்க. இப்படி நம்ம விளம்பரம் நம்ம சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்படி நிறையா விஷயங்கள் செய்திருக்கோம். நம்ம சமுதாயத்துக்காக நிறையா பண்ணியிருக்கோம், கஷ்டப்பட்ட மக்களுக்கோ, அதே மாதிரி நம்ம தொழில் ரீதியாக வாய்ப்பு இல்லாதவங்களுக்கோ இப்படி நிறைய செய்திருக்கோம். இன்றைக்கி சமுதாயத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாய பிரச்சனை இன்றைக்கி இந்த காதல் திருமணம்னு சொல்லி நம்ம சமுதாயம் களவாடப்படுது. பிள்ளைகள் பூரா பொருளை களவாட.
கூட்டத்தை பற்றி சொல்லுங்கள். இன்னைக்கு எந்த மாதிரியான கூட்டத்தில் பேசுனீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இன்றைக்கி சிம்மப்பேரவையினுடைய மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டங்கிறத இன்றைக்கி அறிவிச்சிருந்தோம். சேர சோழ பாண்டியர்களின் சான்றோர் குலத்தின் வழிகாட்டுதலின் பேரில் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாடார் சமுதாயத்துக்காக நாடார்கள் உரிமை அடைய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி அனைத்து இடங்களிலும் நாடார்கள் உரிமை பறிக்கப்படுகிறது. அனைத்து இடங்களிலும் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. இது இந்த கூட்டம் நடத்துகிற வண்ணம் முக்கியமாக அரசு கவனத்துக்காக இது கொண்டு போக வேண்டும். போகும் என்பதில் சிறிது மாற்றம் இல்லை. அரசியல் பார்வை இல்லாமல் நாங்கள் சமூக பார்வையாக காலம் முழுவதும் இதை பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் அதை பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது ஒரு சமுதாயனுடைய சித்தாந்தமாக இதை நாங்கள் கொண்டு போகிறோம். அனைத்து பகுதியிலும் நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்களுடைய ஒத்துழைப்போடு, ஒன்றிய செயலாளருடைய ஒத்துழைப்போடு அந்த பகுதியினுடைய சமுதாய பணிகள் நிறைவு பெற வேண்டும் என்பதற்காக சமுதாயத்திற்காக எவ்வளவோ நம்ம வரலாற்று பேர் சொல்லக்கூடிய பதிவுகள் இருந்தாலும் இனி உள்ள காலகட்டம் இனி உள்ள களம் என்ன என்று சொல்லும் போவதற்காகத்தான் இன்றைக்கு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். எல்லோரும் அவர்கள் கருத்தை பதிவு செய்தார்கள். அவர்கள் கருத்தை பதிவு செய்ததை கேட்கும்போது இன்னும் நம்மளுக்கு ஆர்வமாக இன்னும் களம் இன்னும் காத்து கொண்டிருக்கின்றது சமுதாய களம். இந்த சமுதாய களத்தில் இன்னும் நாம் நம் நாடார் சமுதாயம் பொறுத்தவரை அனைத்து சமுதாயமும் உற்று நோக்கக்கூடிய ஒரு சமுதாயம்.
ஏனென்றால் கல்வியில், தொழில்துறையில், பொருளாதாரத்துறையில், வேலைத்துறையில் அத்தனை துறையிலுமே நாடார்கள் சமுதாயம் உறுதிப்படுத்தப்படக்கூடிய நிலையில்தான் இன்றைக்கு அரசு செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய பங்கை நாடார் சமுதாயம் செய்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நாடார் சமுதாயம் சில வகையில் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் அதை மாறி வர வேண்டும், சமூக பாதுகாப்பு வேணும் என்பதற்காக சமுதாய கட்டமைப்போட சமுதாய சித்தாந்தத்தோட இந்த நிகழ்வை நாங்கள் தொடர்ந்து நடத்தணும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறோம். மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் புதிய புதிய நிர்வாகிகள் மாநிலத்திலேயும் புதிய புதிய நிர்வாகிகள் வருகிறதாக அவர்கள் பொறுப்பெடுத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். வருகின்ற கடைசி வாரம் தொடர்ந்து மாவட்ட கூட்டம் போடுவதற்கு எல்லாருடைய சம்மதத்தோடு இதை நடத்துகிறதாக நாங்கள் எல்லாம் உறுதிப்படுத்தி இதை சொல்லுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த கூட்டமானது 2026க்கான தேர்தலுக்கான முன்னெடுப்பான கூட்டமா எப்படி அது?
இல்லை, இது 2026 தேர்தலுக்கான முன்னெடுப்பான கூட்டம் இல்லை. 2026க்குள்ள நாடார் சமுதாயம் முன்னோடி வரக்கூடிய கூட்டம். முன்னோடியாக முன்னாடி வரணுங்கிறது தான் எங்களுடைய அடையாளம். நாடார் சமுதாயத்தினுடைய பிரச்சனைகளை கலைஞ்சினோம், உரிமைகளை நிலைநாட்டணும். இருக்க நாடார் சமுதாயம் பல பிரிவுகளாக இருக்கிறத ஒருங்கிணைஞ்சி நாடார் சமுதாயம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பல அமைப்புகள் இருந்தாலும் பல வர்க்க பேதங்கள் பார்க்காம அவங்க எல்லாம் ஒன்று இணைஞ்சி ஒருங்குடையின் கீழ் வந்து அந்த சமுதாய பணியை வென்றெடுக்குங்கிறதுக்காக தான் இதை அடையாளப்படுத்துறதுக்கு தான் அந்த சிம்மப்பேரவையினுடைய கூட்டம். சிம்மப்பேரவை எடுக்கக்கூடிய முயற்சி ஒன்று ஒன்றுலேயும் சமுதாய பணி இருக்குது, சமுதாய பணி ஒன்று ஒன்றுலேயும் சிம்மப்பேரவை இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் அது தெரிஞ்ச ஒரு வரலாற்றில் இடம் பிடித்த ஒன்றுங்கிறத நான் பதிவு பண்ணுறேன்.
ஏன்னா இன்னைக்கு அமைப்புகள் நிறைய பேர் வந்து இப்போ நாடார் சமுதாயத்திலேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சியை சார்ந்து போயிடுது. ஒரு அமைப்புகள் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய கணக்கெடுப்பு, அவங்களுடைய உறுப்பினர்கள் இதெல்லாம் ஒரு வலுவை காட்டி ஒரு கூட்டத்தோடு போயிடுது. ஏன்னா அதாவது உங்களுடைய சேர்ந்தவங்க எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஒரு அமைப்பாக சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அதோடைய தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவோ அதிமுக போகும்போது அப்போ உறுப்பினர்களே ஏமாற்றப்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அன்னைக்குள்ள கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சமுதாயத்தினுடைய பார்வையில் அவங்க சமுதாயம் வேணுங்கிற அடிப்படையில் தான் ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே. யாரையும் நம்ம குறை சொல்கிற சூழல் இல்லை. ஆனால் நாங்கள் எங்கள் நிலைப்பாடு மற்றவங்கங்கிறது நம்ம சொல்கிறதில்ல, எல்லாம் அவங்கவுங்க பணியை பெரும் பணியாக செய்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க களம் வந்து சமுதாய களத்தை அரசியல் களமாக ஆக்குறாங்க. நாங்கள் என்றைக்குமே சிம்மப்பேரவை சமுதாய களம் தான். அதுக்கு சமுதாய களத்தில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். இவங்க அரசியல் களத்திலேருந்து யாரும் வெற்றி பெறலை. நாங்கள் சமுதாய களத்தில் இருக்கும்போதே பெருந்தலைவர் காமராஜர் ஐயா நினைவிடத்தில் அணையாவிளக்கு கோரிக்கை வச்சோம். ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த கோரிக்கையை ஏற்று அந்த இதை நிறைவேற்றி தான் இன்றைக்கி அணையாவிளக்கு இன்றைக்கி தீப ஜோதியாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அது வந்து சிம்மப்பேரவை கண்ட களம். அது இல்லாமல் மீனாம்பாக்கம் விமான நிலையத்தில் தலைவர் காமராஜர் பேரை நீக்கிறதா இருந்தது. காமராஜர் பேரையும் எம்ஜிஆர் பேரையும் நீக்கி அதை பொதுவான பேர் வைக்கிற மாதிரி இருந்தது. அந்த காலகட்டத்தையும் நாங்கள் அதை மாற்றி சரியான இடத்துல களத்தில் சமுதாய களம் அமைச்சதுனால, முற்றுகை போராட்டம் அந்த நேரமே பண்ணதுனால, சமுதாய விழிப்புணர்வாக இருந்ததுனால, நாடார்கள் ஒரு போராட்டம் முன்னெடுத்து செஞ்சால் கட்டாயம் அரசியல் களத்துக்கு ஒரு பின்னடைவு இருக்குங்கிறதுனால தான் அந்த களம் வெற்றியை களமாக அமைஞ்சது. அப்புறம் அந்த பேரை அவங்க நீக்கலை. அதே காமராஜர் பேரை அதே இடத்துல வைக்கிறதுக்கு தான் நம்ம அந்த போராட்டம் பண்ணோம். இல்லைன்னா அந்த இடத்துல அந்த பேரை நீக்கியிருப்பாங்க.
இன்னைக்கு நிறைய
சிபிசி போராட்டத்துலேயும் அதே மாதிரி நாடார்கள் 9ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் தவறுதலாக அவங்க பாடப்புத்தகத்தில் எழுதியிருந்தாங்க. அதையே நாங்கள் சமுதாய களமாக நின்று தான் அதை செய்திருந்தோம். அரசியல் களமாக நின்று நாங்கள் செய்யலை. காரணம், சிம்ம பேரவைங்கிற ஒரு அரசியல் அமைப்பு, சமுதாய அமைப்புங்கிறது ஒரு மாபெரும் ஒரு களம். அது எல்லா அரசியல் தலைவர்களுமே ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு முன்னணியான ஒரு அமைப்பாக இருந்து நடத்துகிறாங்க. ஒரு கட்டமைப்பு இருக்குது. அவங்க எடுக்கக்கூடிய வைக்கக்கூடிய கோரிக்கையில் ஒரு நடுத்தரம் நடுநிலை இருக்குங்கிறத அவங்க எல்லாரும் ஏற்றுக்கிட்டதுனால தான் இந்த முதலமைச்சர்கள் எல்லாமே இன்றைக்கி நம்ம அந்த நேரத்திலே சிம்மப்பேரவையை பிரகடனப்படுத்தினாங்க, சமுதாய களத்தை பிரகடனப்படுத்தினாங்க. அப்படித்தான் நம்ம அந்த சாதனைகள்லாம் இன்றைக்கி வரலாற்று சாதனையாக இன்றைக்கி நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. பார்த்துக்கிடுங்க, தொன்று தொட்டு சொல்லக்கூடிய அளவில் சொல்லலாம். இது காலத்துலேயும் மறைக்க முடியாது யாராலையும். அந்த மாதிரி ஒரு பணியை தான் இன்றைக்கி கையில் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
இன்னைக்கு நிறைய அமைப்புகள் வந்து நாடார் அமைப்புகள் நிறைய பிரிவினைகளாக உள்ளது. அதை எப்படி பார்க்குறீங்க?
நாடார் பிரிவினைகள் இருக்குன்னா இன்றைக்கி சமுதாய செயல்பாடு வந்து ஒரு இடத்துல மட்டும் அந்த ஒரு இருள் இருந்தால் அந்த வெளிச்சம் மட்டும் போதாதுல்ல, எல்லா இடத்துலையும் இருட்டு இருக்குது. அதனால் அந்த இருட்டை போக்குறதுக்காக அவங்க வெளிச்சம் தேவை. அதனால் அவங்க அந்தந்த பகுதியில் ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இடத்துல அவங்க பணி செய்கிறதுக்கு துவங்குறாங்க. அதனால் ஒன்றும் தவறு கிடையாது.
உதாரணத்துக்கு நீங்கள் சமத்துவ கட்சியிலையும் இருந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதை எப்படி பாருங்க? சமத்துவ கட்சி அவருடைய தலைவர்
சமத்துவ மக்கள் கட்சியில் போனதே நாங்கள் சமுதாய நோக்கத்தில் தான் போனோம். ஆனால் சமுதாய நோக்கத்தில் போகும்போது அங்கே சமத்துவ உணர்வு சமுதாயத்திலேயும் இல்லைங்கிற ஒரு அடிப்படையில் வந்ததுனால தான் நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் அது வந்து நம்மளுக்கு அங்கே சமுதாய உணர்வோடு போனதுனால நம்மளுக்கு அங்கே அந்த செயல்படக்கூடிய வாய்ப்பு அங்கே தொடர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஏமாற்றப்பட்டீர்கள்?
ஆமாம்
இல்லை, சமத்துவ கட்சியில் ஏமாற்றப்பட்ட ஒரு நிர்வாகியாக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். ஆமாம் ஆமாம். அதனால் நம்ம நிர்வாக ரீதியாக நம்ம சுயமரியாதையாக செயல்பட முடியல, அங்கே சமத்துவமாக செயல்பட முடியல.
நிச்சயம்.
அதனால தான் சமத்துவ கட்சியிலேருந்து வெளில வந்தோம்.
இன்னைக்கு ஒரு அமைப்பினராக இருக்கீங்க, நாளைக்கு கட்சியாக உருவாக வாய்ப்பு இருக்கிறதா எப்படி சிம்ம பேரவை?
இல்லை, இப்போ வரையும் அந்த சூழலில் நாங்கள் ஆரம்பிக்கும் போதும் இல்லை, இப்போவும் இனி அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான் எல்லாருடைய முடிவும் இருக்குது. சமுதாய களம் தான் இது, முழுக்க முழுக்க சமுதாய களம். ஒரு கட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போதே அறிவானந்த பாண்டியனுங்கிற ஒரு மாபெரும் ஒரு தலைமை தாங்கி நடத்திட்டு இருந்தாங்க நாடார் மகாஜனத்தில் பொதுச் செயலாளராக. அப்போது அரசியல் தென் மாவட்டங்களில் மாபெரும் ஒரு தமிழகம் முழுக்கும் தென் மாவட்டத்தில் இருக்கிற நாடார்கள் மத்தியில் மாபெரும் ஒரு பவரோடு இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்போது அந்த அம்மா சிஎம்மா முதலமைச்சர் அம்மா இருக்கும்போது, ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே அறிவானந்த பாண்டியனுக்கு நம்ம அந்த தென் மாவட்டத்தில் நாடார்களுடைய வாக்கு வங்கி ஒரு பெருவான வாக்கு வங்கி இருக்குது. இது அவங்கள நம்ம அரசியல் களத்துக்கு பயன்படுத்திக்கலான்னு சொல்லும்போது சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைம்மா நாங்கள் சமுதாய களமாக தான் நாங்கள் நிற்கணும்னு ஆசைப்பட்றோம், அரசியல் கட்சிக்காக நாங்கள் பண்ண முடியாது, எங்கள் களம் சமுதாய களம் தான் சொல்லி அப்போவுமே அந்த கட்டத்திலேயே அவங்க சமுதாயத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர் அறிவானந்த பாண்டியன் நாடார் போன்றவங்க. மாபெரும் ஒரு சித்தாந்தத்தோடு அவங்க வாழ்ந்தாங்க. அப்படி வழிகாட்டில் தான் நாங்களும் செயல் பண்ணோம், நாங்கள் ஆசைப்படுறோம்.
இன்றைக்கும் மது ஒழிப்பு மாநாடெல்லாம் நடக்கிறது, அதை எப்படி பார்க்குறீங்க? மது ஒழித்தால் மட்டும் போதுமா, அல்லது இந்த அதாவது கள்ளு சாராயம் இதெல்லாம் இருந்தது, அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
மது ஒழிப்புங்கிறது இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி தெருவுக்கு வந்துட்டாங்க. மது சாப்பிட்றதுனால இன்றைக்கி நிறைய உயிரிழப்பு ஏற்படுது. இதை தடுக்கணுங்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் விரும்புகிறோம், எல்லாரும் நினைக்கிறோம். இதில் ஒரு கொள்கையாகவும் நாங்கள் இதை முன்னெடுத்து சொல்கிறோம் சிம்மப்பேரவை சார்பாக. ஆனால் சில அந்த மது விளம்பரம், டிவி விளம்பரம், அவங்களுடைய அந்த போதை சூழ்நிலை இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த நிலையிலேருந்து நம்ம மீளலை. ஆனால் நாங்கள் எங்கள் கொள்கையில் ஒன்றா தான் மது தடுப்பு கொள்கையாக வச்சுருக்கோம், மது ஒழிப்பு கொள்கையாக வச்சுருக்கோம். எங்கள் நிர்வாகிகள் யாருமே மது குடிக்க மாட்டாங்க. எங்கள் சிம்மப்பேரவையை சார்ந்த சமுதாய களத்தில் இருக்கிறவங்க யாருமே மது குடிக்க மாட்டாங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரையும் அப்படி தான். அதனால தான் இந்த சிம்மப்பேரவைன்னா இன்றைக்கி ஒரு கட்டமைப்பு இருக்குது, ஒரு மதிப்பு இருக்குன்னா அதுதான் காரணம். அந்த இதனால தான் அதை ஒழிக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இது ஒரு அரக்கன், மதுங்கிற ஒரு அரக்கன். அந்த அரக்கனை நம்ம உள்ளே விட்டோம்னா நாடு சீரழிவு நோக்கி தான் போகும். இது யாருக்கும் நல்லது இல்லை. அதனால் மதுங்கிற அரக்கனை நம்ம ஒழிக்கிறதுக்கு நாங்கள் இது ஒரு கொள்கையாகவே நாங்கள் எல்லாரும் முன்னெடுத்து தான் சென்றுட்டு இருக்கோம்.
உங்களுடைய பேனரில் வந்து காமராஜர் ஐயாவுடைய முழு உருவ படம் தெரியுது. இந்த நிலையில் இப்போ வந்து தமிழகத்தில் வந்து உதயநிதி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், விஜய் அவர்கள் வந்து பெரியாருக்கு மரியாதை செலுத்தும் போது பெரியாரை தொடாமல் தமிழகத்தில் வந்து எந்த ஒரு கட்சியோ ஆட்சியோ சாரி அமைப்போ எதுவுமே ஆரம்பிக்க முடியாது அப்படிங்கும்போது காமராஜரை தொடாமல் கூட அப்படி ஒரு பேச்சு இருக்குது. காமராஜரை தொட்டாலும் ஆட்சி அமைக்க முடியாது.
இல்லை, விஜய் முதல்
ஏன்னா காமராஜரை வந்து இப்போ வந்து மரியாதை செலுத்தலை அவர் யார் இப்போ நினைவு தினத்தில். ஸோ எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல விஜய் பார்த்துக்கிட்டோம்னா காமராஜருடைய பிறந்த நாளில் போன ஆண்டு அவர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவர் காமராஜருடைய ஒரு கல்வி தினமாக கொண்டாடணும்னு சொல்லி அவர் தான் அறிக்கையை கொடுத்தார். முதல் முதல்ல அவர் அறிவிப்பு கொடுக்கறதே காமராஜர் ஐயா கல்வி தினத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தது. அவர் அரசியலுக்கு வரும்போது முதல்ல பேசுனது விஜய் தான், இளைய தளபதி விஜய் தான் அது சொன்னார். அதை நாங்கள் எல்லாருமே நம்ம சமுதாய ரீதியாக எல்லாருமே அதை எதிர்பார்த்தோம் அவங்க சொன்ன கருத்து. அதுக்கு இங்கே அரசியல் தளத்துக்கு வர்றதுக்கு அதுவும் ஒரு அடையாளமாக இருக்குங்கிற காமராஜர் பேரை சொன்னதுனால தான் இன்றைக்கி இளைஞர்கள் முன்மாதிரியாக அன்றைக்கி இருக்காங்கங்கிறது நம்ம ஒரு அடையாளமாக சொல்லலாம்.
ஆனால் அவங்க அரசியல் களம் எப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பார்க்கணும். அது மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கிது அப்படிங்கிற நம்ம அது எல்லாரும் பண்ணக்கூடிய அரசியலில் மாறுதலாக வரணும்னு சொல்லி இளைஞர்கள் மனசில் ஒரு புதிய விதையை ஊனியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு வளருதுங்கிறது நம்ம அரசியல் அவங்க களத்தில் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் எங்களுக்கு வந்து சமுதாய களம் தான். அனைத்து சமுதாயமும் எங்களுக்கு போற்றப்படக்கூடிய அளவில் நாங்கள் யாரும் வன்மை பேசுகிற அளவுக்கு யாரும் நாங்கள் இருக்கவும் மாட்டோம். எப்போவுமே அனைத்து சமுதாயத்திலும் நாங்கள் நட்புறவு தோழமையை பாராட்டுற அளவுக்கு தான் நாங்களும் இருப்போம். சிம்மப்பேரவை முதல்லேருந்தே அப்படி தான். எங்கள் நிர்வாகிகள், எங்கள் பொறுப்பில் இருக்கிறவங்களும் சரி, உறுப்பினரும் சரி, எல்லாருமே அந்த அடுத்த அந்தந்த பகுதியில் தோழமை பாராட்டிட்டு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒற்றுமையோடு இருப்பாங்க, நட்பு பாராட்டி உணர்வோடு இருக்கிறாங்க.
நிறைய சமுதாயத்தை பற்றி பேசுகிறீங்க. இன்றைய சூழ்நிலை எப்படி, பாதுகாப்பு எப்படி இருக்குது நாடார்களுக்கு?
இந்த விட நாடாருடைய பாதுகாப்பு அரசியல் களத்தில் பாதுகாப்பாக தான் இருக்குது. அரசியல் தளத்தில் இன்றைக்கி சபாநாயகர் ஐயா அப்பாவு வச்சுருக்காங்க. அதே மாதிரி தென் மாவட்டத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், இப்படி இன்றைக்கி உள்ள அரசியல் களத்தில் இன்றைக்கி முக்கியமான அமைச்சர்கள் பொறுப்பெலாம் கொடுத்துருக்காங்க. அவங்க சகோதரி கனிமொழி இருக்காங்க, அவங்களும் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே சொல்லக்கூடிய அளவில் சமுதாய களத்தில்னு பார்க்கும்போது அவங்களாம் இருக்காங்க. அரசியல் பொறுத்தவரையும் பாதுகாப்பு தான். ஆனால் தன்னிச்சையாக தனி மனிதர்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப குறைவாக இருக்குங்கிறது தான் இருக்குது அநேக இடங்கள். அதுக்கு தான் இந்த அமைப்புகள்லாம் அன்றைக்கி பாதுகாப்பாக அன்றைக்கி எல்லாம் ஒன்று ஒன்றா செய்துக்கிட்டு இருக்காங்க, விழிப்புணர்வு படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நீங்கள் சொன்னீங்களா, இப்போ புதுசு புதுசாக அமைப்பு உருவாகுது. இந்த பிரச்சனை வர்றதுனால தான் புதுசு புதுசாக உருவாகுது. அது வர்றதுனால அவங்க நம்பிக்கையோட பாதுகாப்பாக இருக்குங்கிறத நம்புகிறாங்க சமுதாயத்தை சார்ந்தவங்களும் அங்கே உள்ள பகுதியில் உள்ள மக்களும்.
சரிங்க. இறுதியாக வந்து உங்களுடைய சிம்ம பேரவையில் வரக்கூடிய உறுப்பினர்களும் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் என்ன சொல்ல வரீங்க நிர்வாகிகளுக்கு?
நிர்வாகிகள் வந்து நம்ம சமுதாய பணியை நம்ம இன்னும் சோர்ந்துடாமல் இன்னும் தொடர்ந்து நம்ம பயணிக்கணுங்கிறது இந்த நேரத்தில் நான் அதை சொல்லிக்கிறேன். எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க, எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க பணியை செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அளவில் எதுவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே அவங்க பயிற்சி பெற்றவங்க, ஏற்கனவே சமுதாய பணியில் பயிற்சி பட்டறையில் இருந்து வந்தவங்க. அதனால் அவங்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவங்க பணியை தொடர்றதுக்கு இன்னும் தயாராக தான் இருக்காங்க, காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்து மிக விரைவில் சிம்மப்பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறும். அடுத்து சீக்கிரம் பொதுக்குழுவும் நாங்கள் சீக்கிரம் அறிவிப்போம். அதில் மிக திரளாக எல்லாரும் வருவாங்க, எல்லா மாவட்டத்தாலிருந்தும் ஆட்கள் வருவாங்க. பழைய மாதிரி சிம்மப்பேரவை இன்னும் வீறு கொண்டு இளங்கிறதுல நிர்வாகிகள் மத்தியில் சிறிது மாற்றம் இல்லைங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். இன்னும் பல சமுதாய பணிகளை நாங்கள் கையில் முன்னெடுப்போம்.
நன்றி. நன்றி.
மகிழ்ச்சி.